அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முடக்குவாதத்தில் மூட்டு பாதிப்புகள் நிறைய ஏற்படுது. வலி ஏற்படுது, வீக்கம் ஏற்படுது, நிறைய டிஃபார்மிட்டி இருக்குது, ஸ்டிஃப்னஸ் இருக்குது, எலும்பு தேய்ந்து போவது, எலும்பு உடைந்து போவது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அடுக்கடுக்காக இவர்களுக்கு வரக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருந்தாலும் இதில் இந்த ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் அப்படின்றது மற்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஒரு மூல காரணமாக இருக்குது. ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த மூட்டு நல்லா மூமெண்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த மூட்டு இறுக்கம் ஏற்படும் பொழுது கொஞ்ச நாளில் மூட்டு வந்து அசைவு வந்து குறைந்து போய் அதற்கு அடுத்தபடியாக தான் இந்த டிஃபார்மிட்டின்னு ஒன்று வந்து ஏற்படுது. இந்த டிஃபார்மிட்டி நாளடைவில் ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கிடுது. இதனால நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய அந்த வேலைகளில் பல பாதிப்புகள் ஏற்படுது. அப்போ இந்த மூட்டு இறுக்கம் ஏற்படுவதை நாம் கண்டிப்பாக வந்து தடுத்து நிறுத்தணும். அப்படி கண்டிப்பாக வந்து தடுத்து நிறுத்தணும்னா நாம் பலவிதமான வழிமுறைகளை கையாள வேண்டியது வந்து இருக்கும். இப்போ இந்த மூட்டு இறுக்கம் எதனால் ஏற்படுதுன்றது நம்மளுக்கு வந்து தெரியணும். முடக்குவாத மூட்டு பாதிப்புகளில் இந்த நோய் பாதிப்புகளுடைய அடித்தளம் என்ன அப்படின்னு சொல்லி யோசித்தோம் அப்படின்னீங்கன்னா, இது ஒரு ஆட்டோஇம்யூன் டிசார்டர். நாம் இதுக்கு முன்னாடி பல வீடியோக்களில் இதை தெளிவாக விளக்கி இருக்கோம். அப்படி ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளில் இந்த மூட்டை சுற்றி அமைந்து இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்ட்ரக்சர்ஸில் எல்லாமே ஒரு இறுக்கம் ஏற்படும். இதை நம்ம சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, ஸ்டிஃப்னஸ் வந்து இங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். கால்சியம் டெபாசிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது இந்த டெண்டானில் மூட்டை சுற்றி இருக்கக்கூடிய சைனோவியல் மெம்பரேன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் எல்லாத்துலேயும் இது வந்து ஏற்படும். ஸோ அப்படி வந்து ஏற்படும் பொழுது இந்த மூட்டில் ஒரு இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடக்க ஆரம்பிச்சிடும். அதன் மூலமாக வீக்கம் ஏற்படும், வலியும் ஏற்படும். இதோட முக்கியமான பிரச்சனை என்னன்னா, மூட்டு அசைக்கும் பொழுதே இந்த வலியும் இருக்கும். அதோட இந்த மூட்டுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த திரவம் வந்து சொல்லுவோம் இல்லையா, சைனோவியல் ஃப்ளூயிட்னு, அதுலேயும் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படும். அப்போ இந்த மூட்டோடைய அந்த நீர்மத்தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதோட லிக்விடிட்டி வந்து குறைஞ்சு போய் அதுலேயும் இறுக்கம் வந்து ஏற்படும், கொஞ்சம் கெட்டித்தன்மை ஏற்படும். ஸோ இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையும் சேர்ந்து மூட்டு இறுக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. இந்த மூட்டு இறுக்கம் எந்தெந்த பகுதியில் ஏற்படும் அப்படின்னா, பொதுவாக கை கால்களில் இருக்கக்கூடிய சிறு சிறு மூட்டு பகுதிகள் தான். சின்ன சின்ன இந்த மூட்டு பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இறுக்கம் ரொம்ப வேகமாக ஏற்படும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தோம்னா டெண்டன் பார்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை விட இங்கே அசைவுகளும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன மூட்டு பகுதிகளில் வேகமாக இந்த மூட்டு இறுக்கம் ஏற்படும்.
அது மட்டும் தானா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இல்லை. அதுக்கடுத்தபடியாக இந்த முழங்கால், இடுப்பு பகுதி, தோள்பட்டை, முழங்கை இந்த மாதிரி வந்து முக்கியமான அதிகமான அசைவு இருக்கக்கூடிய மூட்டு பகுதியிலையும் இந்த மூட்டு இறுக்கம் ஏற்படும். சரி, இப்போ இந்த மூட்டு இறுக்கம் வந்து நம்ம வந்து ஏற்படுவது பொதுவாக எப்போ வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுவாக இது குளிர்காலங்களில் ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த முடக்குவாத பாதிப்பு பல பேருக்கு கண்டுபிடிக்கக்கூடிய அந்த டைமிங் வந்து பார்த்தோம்னா இந்த குளிர்காலங்கள்லையும் பனிக்காலங்களையும் ஏற்படக்கூடிய இந்த ஸ்டிஃப்னஸ், முக்கியமாக அந்த மார்னிங் ஸ்டிஃப்னஸ் கிட்டத்தட்ட வந்து இது 30 நிமிஷத்துக்கு மேலேயோ அதற்கு மேலேயோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பொழுது இவங்க அருகில் உள்ள ஒரு மருத்துவரை அணுகும் பொழுது அப்போதான் இவங்க தற்செயலாக இது கண்டுபிடிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி குளிர்காலங்களில் வரக்கூடிய இந்த அசாதாரணமான சில அறிகுறிகள் தான் இந்த முடக்குவாத பாதிப்பையை நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்துது. அதே மாதிரி இந்த குளிர்காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூட்டு இறுக்கம் அதிகமாக ஏற்படும். பொதுவாக நம்மளுக்கு எந்த ஒரு பொருளும் குளிர்நிலைக்கு போகும் பொழுது அதுக்கு உள்ள வந்து இருக்கக்கூடிய அந்த செல்கள் ரொம்ப இறுக்கமாகும். அதே நேரத்தில் அதுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய செல்களுடைய அடர்த்தியும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். இதே பிரச்சனை தான் இங்கே நம்மளுடைய உடம்புல ரத்த ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய சின்ன பாதிப்பு, மூட்டு பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிட்னு சொல்லக்கூடிய அந்த திரவத்தில் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்பு, மூட்டை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எலாஸ்டிசிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்ட்ரக்சர்ஸ், லிகமெண்ட்டு, கார்டிலேஜ், டென்டான், அந்த பர்சான்னு சொல்லக்கூடிய சில ஸ்ட்ரக்சர்ஸ், இதிலெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் தான் இந்த மூட்டு இறுக்கம் ஏற்படுவதற்கு முதல் காரணமாக இருக்கு. அப்போ இந்த குளிர்காலத்தில் தான் நம்மளுக்கு இந்த மூட்டு இறுக்கம் ஏற்படுது அப்படின்னீங்கன்னா, அப்போ குளிர்காலத்தில் நம்ம வந்து என்ன மாதிரியான விஷயங்களை கையாள வேண்டியது வந்து இருக்கும். ரைட். பொதுவாக இந்த மூட்டு பாதிப்பு ஆரம்பிக்கிற பொழுதும் அல்லது ஆரம்பித்து வலியோட இருக்கக்கூடியவர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகள் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். முதல் விஷயம், இந்த ஹீட் தெரப்பின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு மருத்துவ முறையை நம்ம வந்து செய்யலாம். ஹீட் தெரப்பினா வீட்டில் சுடுதண்ணி உத்திரமையும் வந்து வைக்கலாம், இல்லை hot water bag, hot water bottles இந்த மாதிரி நம்ம வந்து எதுனாலும் வந்து யூஸ் பண்ணலாம். ஹீட்டிங் பேட்ஸ் இந்த மாதிரி எதுனாலும் யூஸ் பண்ணலாம். இது ஒருவேளை உங்களுடைய அந்த மூட்டு இறுக்கத்துக்கு சரியாக வந்து வரல அப்படின்னீங்கன்னா அடுத்து வேக்ஸ் தெரப்பின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை ஹீட் தெரப்பி இருக்கு.
பாரஃபின் வேக்சின் சொல்லக்கூடிய ஒரு பொருள் இந்த இன்முறை மருத்துவத்தில் ரொம்ப காலமாக யூஸ் பண்ணிட்டு வந்து இருக்கோம். இது இந்த மூட்டு பகுதியில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணும் பொழுது இது ஜாயிண்ட்டுக்கு உள்ள ரொம்ப டெப்த்தாக வந்து ஊடுருவி ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அங்கே இருக்கிற மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை வந்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணும், சைனோவியல் ஃப்ளூயிடோடைய லிக்விடிட்டியை வந்து அதிகப்படுத்தும், மூட்டில் ஏற்படக்கூடிய அந்த இறுக்கத்தை குறைக்கும். ஸோ இந்த மாதிரி பலவித நன்மைகளை வந்து இது வந்து கொடுக்கும். ஸோ இந்த வேக்ஸ் தெரப்பி வச்சுக்கிறது இன்னொரு நம்மளுக்கு வந்து ஒரு பெனிஃபிட். இதற்கு அடுத்தபடியாக ஷார்ட்வேவ் டயத்தெர்மின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட் வந்து இருக்குது. இதுவும் வந்து ஒரு வகையான ஹீட் தெரப்பி தான். இதுவும் மூட்டுக்குள்ளே ரொம்ப டெப்த்தாக வந்து போய் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி மூட்டுக்கு தேவையான அந்த வெப்பத்தை உருவாக்கி அதன் மூலமாக வலியை குறைக்கிறது, வீக்கத்தை குறைக்கிறது, மூட்டு பகுதியில் ஏற்படக்கூடிய ஸ்டிஃப்னஸை குறைக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணும். அதற்கு அடுத்தபடியாக நாம் இந்த மூட்டு பகுதி ஓரளவுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னீங்கன்னா அதோடைய மூமெண்ட்டை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இதற்கும் சில வந்து வழிமுறைகள் வந்து இருக்கு. ஒவ்வொரு மூட்டு பகுதிக்கும் ஜென்டிலாக ஒரு அசைவு வந்து இருக்கணும். ரொம்ப வேகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெதுவாகவும் இருக்காது. மாடரேட் ஸ்பீடில் இதோடைய மூமெண்ட்டும் கொடுக்கணும். இது சின்ன சின்ன விரல்களில் இருக்கக்கூடிய மூட்டு பகுதியில் இருந்து உடம்பில் உள்ள அத்தனை மூட்டு பகுதிகளுக்கும் அசைவு வந்து இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக இதில் இயன்முறை மருத்துவர்கள் பண்ணிவிடக்கூடிய சில பயிற்சிகளும் இருக்கும். ரிலாக்ஸ்ட் பேசிவ் மூமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்களே பண்ணிவிடக்கூடிய சில பயிற்சிகளும் இருக்கும். அதோட இந்த முடக்குவாதம் பாதிக்கப்பட்டவர்கள் தாங்களாகவே செய்யக்கூடிய ஆக்டிவ் எக்ஸசைஸ்ன்னு சொல்லக்கூடிய சில பயிற்சிகள் இருக்கும். அதுவும் பெயின் அதிகப்படுத்தாம சில பயிற்சிகள் நம்ம வந்து செய்வோம். ஸோ இப்படி செய்யும் பொழுது அந்த மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அசைவு அது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளுக்கு முழங்காலில் சாதாரணமாக மூட்டுடைய அந்த அசைவு 120ல இருந்து 130 டிகிரி வந்து மூட்டு வந்து அசைவு வரும் அப்படின்னீங்கன்னா அதோடைய அசைவு நம்மளுக்கு அப்படியே அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ரைட். மூட்டு பகுதியில் மட்டும் அல்லாது நம்மளுடைய உடலில் பல பகுதியில் இருக்கக்கூடிய சிறு தசைகள் ஆரம்பித்து பெரிய அளவிலான இருக்கக்கூடிய தசைகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கன்ட்ராக்ஷன் சொல்லக்கூடிய ஒரு தசை இறுக்கமும் ஏற்படும். நல்லா கவனிச்சுக்கோங்க, கன்ட்ராக்ஷன் சொல்லி சொல்லுவோம் இதை நம்ம. இதுவே நரம்பு பாதிப்பு ஏற்படுத்தும் பொழுது அதில் வந்து ஸ்பாஸ்டிசிட்டி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதுக்கு இதுக்கு நிறைய வந்து வித்தியாசங்கள் வந்து இருக்கு. ஸோ இந்த கன்ட்ராக்சர் நாம இப்போ செய்யக்கூடிய இதே ஹீட் தெரப்பி இதெல்லாம் நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த கன்ட்ராக்சர் ரொம்ப வேகமாகவே ரிலீவ் ஆகும். தசைகள் அதோடைய மீள்வினைத்தன்மை, எலாஸ்டிசிட்டி பவர் வந்து மறுபடியும் திரும்பி இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம வந்து வச்சுட்டு எக்ஸசைஸ் பண்ணனதோட ரெகுலராக கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங்கும் வந்து பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இந்த தசையுடைய அந்த எலாஸ்டிசிட்டி பவர் குறையாம மெயின்டைன் ஆகிட்டே வந்து இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இந்த குளிர்காலத்தில் இந்த முடக்குவாதம் பாதிப்பு ஏற்பட்டவர்கள் படுக்கக்கூடிய அந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா வந்து கையை வந்து மடக்கி, கழுத்து குனிஞ்சு, முதுக வளைச்சி, ரெண்டு காலையும் மடக்கி ஏதோ ஒரு பெட்ஷீட்டை வந்து பொத்தி தூங்கிட்டு இருப்பதை நிறைய பேர் நம்ம கவனிச்சிருப்போம். இது இயற்கையாகவே எல்லாரும் வந்து இதே பொசிஷன்ல தான் நம்ம வந்து படுப்போம். ஆனால் முடக்குவாதம் பாதிக்கப்பட்டவர்கள் திரும்பி காலையில் எந்திரிக்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து எந்திரிப்பாங்க. ஏன்னா இரவு முழுதும் வந்து ஒரு மடங்கின நிலையிலே வந்து இருக்கக்கூடிய ஒரு மூட்டு பகுதியை காலையில் எந்திரிச்சு நெட்டி முறிச்சு அவங்க திரும்பி நார்மலாக வந்து எந்திரிக்கிறது சாதாரண விஷயமா வந்து இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு மூட்டு பகுதியிலையும் பயங்கரமான வலி அவங்க உணருவாங்க. ஸோ அப்போ இவங்களுக்கு இந்த தசை பகுதி எலாஸ்டிசிட்டி பவரை மெயின்டைன் பண்ணணும்னா ரெகுலராக ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். இதையும் தினமும் ஒரு இயன்முறை மருத்துவரோட உதவியோடையோ அல்லது தாங்களாகவே சில ஸ்ட்ரெச்சிங் வந்து பயிற்சிகளை நம்ம வந்து செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக மூட்டு பகுதியை நம்ம வந்து ரிலாக்ஸ் பொசிஷன் கொண்டு வந்துடுவோம், மூமெண்ட்டை கொண்டு வந்துடுவோம், மசிலையும் கொண்டு வந்துடுவோம். அப்போ நம்மளுக்கு வந்து தினமும் ரொட்டீனை செய்கிறதுக்கு நம்மளுடைய மசிலுக்கு அந்த தசைகளுக்கு ஒரு பலம் வந்து வேணும். ஸோ அப்போ இதுக்கு தேவையான ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் வந்து இருக்கு. இந்த ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் கிட்டத்தட்ட கையில் வந்து கொடுக்கக்கூடிய ஸ்க்யூசிங் பால் மூலமாக வந்து கொடுக்கலாம். ஸ்ப்ரிங் நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க, அதுவும் வந்து செய்யலாம். சில வகையான புள்ளி எக்ஸசைஸ் நம்ம வந்து சொல்லுவோம். ஒரு சின்ன வந்து உருளையில வெயிட் தொங்க போட்டு ஷோல்டருக்கு மூமெண்ட் வந்து கொடுக்கலாம், கழுத்துக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன அசைவுகள் கொடுக்கும் பொழுது அது ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் நிறைய நம்ம வந்து சின்ன சின்ன பொருட்கள் நம்ம வந்து பயன்படுத்தி எக்ஸசைஸ் பண்ணுறோம். இப்போ ஸ்க்யூசிங் பால் சொல்கிறோம் இல்லையா, ஸ்க்யூசிங் பால் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ப்ரிங்ஸ்னு ஒன்று வந்து இருக்குது. இந்த ஸ்ப்ரிங் கையில் வந்து இருக்கிற மாதிரி வந்து நல்லா லென்த்தியாக இருக்கிற மாதிரி ஸ்ப்ரிங்ஸ் வந்து இருக்குது. செஸ்ட்டை நல்லா எக்ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி, எல்போ ஷோல்டர் மூமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி பல வகையில் ஸ்ப்ரிங் வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக தேரபேண்டுன்னு சொல்லக்கூடிய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கலர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வகை எலாஸ்டிசிட்டி இருக்கக்கூடிய ரப்பரை வந்து பயன்படுத்துகிறோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்திங் எக்ஸசைஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அது போக சார்கோ ரப்பர் இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டைப்பாக வந்து இங்கே பொருட்கள் நிறைய அவைலபிளாக வந்து இருக்குது. இது நம்ம வந்து ஆன்லைனில் கூட நிறையா வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சில வந்து பொருட்களை நம்ம வந்து வாங்கி நாம் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்க்கு பயன்படுத்தலாம்.
ஒருவேளை இது உங்களுக்கு ரொம்ப பலன் அதிகமாக வந்து இல்லாமல் இருந்து ஏதோ பிரச்சனை அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா ஒரு இயன்முறை மருத்துவருடைய உதவியோட அவங்களோட ஆலோசனையின் பேரில் அவங்க என்னென்ன எக்ஸசைஸ் உங்களுக்கு வந்து சொல்கிறாங்களோ அந்த மாதிரியான பயிற்சிகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இங்கே பெட்லேயே சில வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணுறதுக்கு இருக்குது. நம்மளோட ஓன் பாடி வெயிட்டை பயன்படுத்தி செய்யக்கூடிய சில ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாது ஒவ்வொரு இயன்முறை மருத்துவ மையத்துலேயும் வந்து சில வகையான அந்த பயிற்சி உபகரணங்கள் இருக்கும். அதை பயன்படுத்தி நம்ம வந்து நிறைய ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ அப்போ நம்ம வந்து இந்த ஜாயிண்ட் மட்டும் அல்லாது இந்த மசில்குடைய எலாஸ்டிசிட்டியை மெயின்டைன் பண்ணது மட்டும் அல்லாது இந்த மசிலுக்கு தேவையான ஒரு ஸ்ட்ரென்த்து நம்மளுக்கு வந்து இருக்கணும் அப்படின்னீங்கன்னா ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் நிறைய நம்ம வந்து பண்ணணும். ரைட். ஸோ இப்போ இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் ஒரு ஆக்டிவிட்டிஸ் வந்து இவங்களுக்கு வந்து இருக்குது. இவங்க பெரிய அளவில் வந்து பாதிக்கப்படலை. சப்போஸ் இவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டிஃபார்மிட்டி வந்து இருக்குது அல்லது வேறு ஏதாவது மூட்டு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னீங்கன்னா இவங்களால இந்த ரெகுலர் ரொட்டீன் வந்து எக்ஸசைஸை தானாகவோ அல்லது ஒரு இயன்முறை மருத்துவர் உதவியோடவோ பண்ண முடியலை அப்படின்னீங்கன்னா இவர்களுக்கு சில அசிஸ்டிவ் டிவைஸ்ன்னு சொல்லக்கூடிய walking stick, crutch, elbow crutch, walking frame போன்ற நிறைய அந்த நடை உபகரணங்கள் இருக்கு. அதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா இவங்களுக்கு முக்கியமான பிரச்சனை என்னன்னா இருக்கிற அந்த மூட்டுடைய அசைவை அப்படியே கட்டுக்குள்ள வைத்திருக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகும் பொழுது மூட்டுடைய பாதிப்பு இன்னும் அதிகமாகும். மசில் ரொம்ப வேகமாக டைட் ஆகும், மூட்டு இன்னும் இருக்கும் அதிகமாகும், டிஃபார்மிட்டி இன்னும் பெரிய அளவில் வந்து போகும். ஒரு ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய டிஃபார்மிட்டி சின்ன வந்து மிஸ்டேக் தான் நம்ம நினைக்கிறோம், அது இன்னொரு ஜாயிண்ட்லையும் டிஃபார்மிட்டியை வந்து ஏற்படுத்தும். இந்த மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனைகள் நம்ம வந்து பாதிக்க விடாமல் இருக்கணும் அப்படின்னீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அசைவுகளை அதை அப்படியே மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணி நம்மளுடைய மூமெண்ட்டை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அப்போ வேறு என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்கலாம் வீடுகள்? ஏன்னா இன்னைக்கு இந்த RheumatoidArthritis பாதிக்கப்பட்டவர்களுக்கு அது கண்டுபிடித்த நாள் முதலே தொடர்ந்து மருத்துவம் எடுக்க வேண்டியது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஏன்னா இது ஒரு க்ரானிக் டிசார்டர்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்றதுனால நமக்கு ட்ரீட்மெண்ட்டும் கண்டினியூஸாக லாங் டியூரேஷன் எடுக்க வேண்டியது வந்து இருக்கும். இந்த பயிற்சிகள் வந்து பண்ணுறது அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க வந்து பண்ணுறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் வந்து கிடையாது. அப்போ நம்ம வந்து வீட்லேயே சின்ன சின்ன ஒரு ஹோம் ரெமெடிஸை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். என்னென்ன நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, முதல்ல நம்மளுடைய மூட்டு பகுதி பாதிப்பு எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னீங்கன்னா உங்களுடைய மருத்துவர், இயன்முறை மருத்துவருடைய ஆலோசனையை வந்து கேட்டுக்கிட்டு எந்தெந்த மூட்டு பகுதியை அசைக்கலாம், எது எதுக்கு நல்லா வந்து வேலை கொடுக்கலாம், எது எதுக்கு வேலை கொடுக்கக்கூடாது, ஹெவி லோடு இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஸோ இங்கே வந்து மூட்டுல நம்ம வந்து ஆஸ்டியோபொரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு எலும்பு மிருதுவாகக்கூடிய தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஓவர் யூஸ் அப்படின்றது நம்ம வந்து இருக்கக்கூடாது. மூட்டு பகுதி அதிகமாக வந்து பயன்படுத்துறதை கொஞ்சம் வந்து குறைச்சிக்கிறணும். எடுத்துக்காட்டா இந்த முடக்குவாதம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூட்டு எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதுனால இவங்க ரொம்ப நேரம் நின்று வந்து வேலை பார்க்கறது, இல்லாட்டி சமணங்கால் வந்து போட்டு உட்கார்றது, குத்த வச்சு உட்கார்றது, இந்த மாதிரி சில வந்து விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு மூட்டு தேய்மானம் அதிகமாகாம நம்ம வந்து பார்த்துக்கிறலாம். அதில் நம்ம வந்து ஜாயிண்டோடைய அந்த தேய்மானம் அதிகமாகாம நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதே நேரத்தில் இவங்களுக்கு இந்த அசிஸ்டட் டிவைஸ்ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இவங்களுக்கு மூட்டு தேய்மானம் இருக்கும் பொழுது கொஞ்ச நேரம் நின்னாலே உங்களுக்கு வலி வந்து இருக்கும் இல்லையா? அப்போ வலி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இவங்க அந்த குறிப்பிட்ட இடைவெளியில ரெஸ்ட்டுக்கு வந்து போயிடணும். அல்லது அசிஸ்டிவ் டிவைஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வாக்கிங் எய்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நடை உபகரணங்களை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் நிற்கிறது மட்டும் கிடையாது, ரொம்ப தூரம் நடக்கிறது, மாடிப்படி ஏறுறது, குத்து வச்சு உட்காந்து எந்திரிக்கிறது, வெளியில பப்ளிக் பிளேஸ்ல வந்து போய் ஒரு இன்ட்ராக்ஷன் பண்றது எல்லாமே வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். அப்போ இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு அசிஸ்டட் டிவைஸ் ஏதாவது ஒன்று இருக்கிறது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு பெட்டராக வந்து இருக்கும். ரைட். அதுக்கடுத்து இவங்களுக்கு இன்னமும் சில பிரச்சனைகள் என்ன அப்படின்னீங்கன்னா கண்டினியூஸ் ஒர்க் வந்து பண்ணும் பொழுது இவங்களுக்கு டயர்ட்னஸ் இருக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த டயர்ட்னஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பை தேய்மானத்தை ஈஸியாக வந்து கொண்டு போய் விட்டுரும். அப்போ ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் நடுவில் ஃப்ரீக்வெண்ட் ரெஸ்ட் அப்படின்றது வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வேணும். இந்த ஃப்ரீக்வெண்ட் ரெஸ்ட் வந்து எதை நம்ம வந்து கால்குலேட் பண்ணி வந்து கொடுக்கறது அப்படின்றதுல இன்னைக்கு பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யும். இப்போ நம்மளால தொடர்ந்து ஒரு மணி நேரம் நின்று வந்து வேலை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு வலி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னீங்கன்னா நாம ஒரு 45 மினிட்ஸ்லயே அந்த மூட்டு பகுதிக்கு ஒரு ஓய்வு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னீங்கன்னா நாம தொடர்ந்து நின்று வேலை பார்க்கும் பொழுது முதல்ல தசை பகுதி அதிகமாக வேலை பார்க்கும். அந்த தசை பகுதி ஒரு ஸ்டேஜுக்கு மேல ரொம்ப சோர்வடைஞ்சு அதுக்கப்புறம் இந்த மூட்டு பகுதியில வெயிட் லோடு வந்து ஆகும் பொழுதுதான் நம்மளுக்கு மூட்டு தேய்மானமோ அல்லது மூட்டுள்ள வலியோ வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த மூட்டு வலி ஏற்படும் பொழுது நாம அதுக்கு முன்னாடி ஒரு ரெஸ்ட்டுக்கு வந்து போயிட்டோம் அப்படின்னீங்கன்னா ஜாயிண்ட்ல தேவையில்லாத அப்நார்மல் ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம வந்து உழுகாம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ அப்போ நம்ம வந்து மூட்டு தேய்மானம் ஏற்படுவதை நம்ம வந்து அங்கேயே தடுத்து நிப்பாட்ட முடியும். ஸோ இந்த மாதிரி நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் செய்யணும். ரைட். ஸோ இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் செய்யக்கூடிய சில பயிற்சிகள் வந்து என்னென்னு சொல்லிட்டு வந்து ஒரு எண்முறை மருத்துவர் உதவியோட கேட்டுக்கிறது நல்லது. மந்த்லி ஒன்ஸ் இல்லாட்டியும் வந்து ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து ஒரு ஃபாலோஅப் வந்து போயிட்டு வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டராக வந்து இருக்கும். ரைட். ஸோ இப்போ வீடுகளில் இப்போ இவர்களுக்கு ஹீட் தெரப்பி நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி hot water bag, hot water bottle இருக்குது, ஹீட்டிங் பேட், இந்த மாதிரி நம்ம வந்து பலவிதமான இந்த ஹீட் தெரப்பி எக்யூப்மெண்ட்ஸ், டிவைசஸ் ஏதாவது நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். தினமும் இவர்களுக்கு ஹாட் வாட்டர் பாத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பொதுவாக குளிர்காலங்களில் தான் இது இந்த மூட்டு இறுக்கம் அதிகமாக ஏற்படும் அப்படின்ற முக்கியமான காரணத்தினால ஹாட் வாட்டர் பாத் எடுத்துட்டோம் அப்படின்னீங்கன்னா இந்த ஜாயிண்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிஃப்னஸ் ஏற்படாமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இந்த மூட்டு இறுக்கம் அதிகமாக வராமல் நம்ம வந்து பார்த்துக்கிற முடியும். அது மட்டும் இல்லாது ஹாட் வாட்டர் பாத் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய தசைகள், மூட்டு பகுதிகள் எல்லாமே நல்லா வந்து தளர்வாக வந்து இருக்கும். அப்போ நம்ம வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட் வந்து பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து இருக்கும். ரைட். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சில சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இல்லாமல் வந்து பார்த்துக்கிறணும். முக்கியமான விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து தினமும் பைக் வந்து ஓட்டுறோம்னு வந்து வச்சுக்கோங்களேன். ஒரு பைக் வந்து ஓட்டும் பொழுது எல்லாமே ஒரே மாதிரியான எடை இருக்கக்கூடிய பைக் வந்து கிடையாது. ஸோ அப்போ திடீர்னு ஒரு பைக் வந்து சாயும் பொழுது அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா? யோசித்து பாருங்க, நம்மளுக்கு வந்து ஒரு மூட்டு பகுதியில் வந்து வலி இருக்கும் பொழுது ஒரு எடையை நம்மளால தாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நம்மளால முடியாது. அப்போ நம்மளால யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன உபகரணங்கள், நம்ம வீட்டில் சமையல் பண்ணக்கூடிய ஒரு சின்ன கரண்டியில் ஆரம்பித்து ஆஃபீஸில் போய் வேலை பார்க்கக்கூடிய எல்லா வகையான வந்து பொருள்களும் நாம் எளிதாக பயன்படுத்தக்கூடிய வகையில் லைட் வெயிட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதோட வந்து அப்நார்மல் வெயிட்டு நம்ம பாடியில் வந்து லோட் ஆகும் பொழுது நமக்கு பெயின் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்கு. ஸோ அப்போ நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து பார்த்து நாம் வலி வராமல் என்னென்ன வந்து உபகரணங்களை நம்ம வந்து பயன்படுத்த முடியுமோ அதை நம்ம தேர்வு செஞ்சு அதை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்தபடியாக இந்த வேலை செய்யும் பொழுதும் வீடுகளில் இருக்கும் பொழுதும் நம்மளுடைய உடலுடைய சமநிலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பேலன்ஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட மட்டும் இல்லாது நம்மளுடைய உடலுடைய அந்த பொசிஷன் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து நேராக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஃபோன் பார்க்குறோம், இப்படியே பார்த்துட்டே இருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து கீழே குனிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா கீழே குனிஞ்ச மாதிரியே வந்து போயிடும். ரொம்ப நேரம் வந்து கீழே குனிஞ்சு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த முடக்குவாதம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதே பொசிஷனில் கொஞ்சம் நேரம் வந்து மூட்டு நின்று இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அப்படியே இறுக்கம் ஏற்படும். ரொம்ப நேரம் கையை மடக்கி வச்சிருந்தோம்னா கை வந்து மடங்கின மாதிரி நின்றும்.
ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரே பொசிஷனில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ அப்போ நம்மளுடைய பாடி போஸ்டரை நம்ம வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். இது வந்து வீடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் வந்து கிடையாது, ஆஃபீஸ்லேயே வெளியில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கும் இந்த மாதிரியான சில விஷயங்களை அவங்க வந்து சரியாக கடைப்பிடிக்கணும். அப்படி வந்து இதை சரியாக வந்து செய்யும் பொழுது அவர்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜாயிண்டோடைய அந்த லோடிங் கெப்பாசிட்டி, வெயிட் பேரிங் வந்து ரொம்ப ப்ராப்பராக வந்து இருக்கும். இவர்களுக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் வந்து ஜாயின்ல விழுகிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். அதே நேரத்தில் இவங்களுக்கு டிஃபார்மிட்டி வந்து வரக்கூடிய பிரச்சனையும் இந்த ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் வரக்கூடிய பிரச்சனையும் வந்து இல்லாமல் பார்த்துக்க முடியும். ரைட். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து முக்கியமாக ஃபுட்டு தான். இந்த ஃபுட்டு என்ன மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்றத வந்து இன்னொரு வீடியோ நம்ம வந்து விரிவாக வந்து பார்க்கலாம். இவங்களுக்கு இவங்களுடைய ஜாயின்ல ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன? ஆட்டோஇம்யூன் டிசார்டர் தான். அந்த ஆட்டோஇம்யூன் டிசார்டர் மூலம் நடக்கக்கூடிய பிரச்சனை என்னது? Inflammatory process. So அப்போ அந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி டயட் நம்ம வந்து நிறைய நம்ம வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். அந்த மாதிரியான உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை நாம நடக்கிறத குறைக்க முடியும். தடுத்து நிப்பாட்டுறது கொஞ்சம் சாத்தியமில்லாத விஷயமா இருந்தாலும் இதை நம்ம வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ள வந்து வைத்திருக்க முடியும். இதை நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நான் அடுத்த ஒரு வீடியோல உங்களுக்கு வந்து விரிவாக வந்து போடுறேன். அதற்கு அடுத்தபடியாக இவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல படுக்கும் பொழுது, உட்காரும் பொழுது, எந்திரிக்கும் பொழுது, சாதாரணமாக வீட்டில் எல்லா ரெஸ்ட் டயத்தில் வந்து ஏதோ ஒரு ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டி கூட வந்து பண்ணும் பொழுது ப்ராப்பரான பொசிஷனில் வந்து இருக்கணும். ஒவ்வொரு வேலைக்கும் இடையில தேவையான அளவுக்கு ஓய்வு ரொம்ப ரொம்ப இவர்களுக்கு முக்கியம். ஸோ இதெல்லாம் இவங்க வந்து ஓரளவுக்கு வந்து ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மூட்டு இறுக்கம் ஏற்படுத்தக்கூடிய பல பிரச்சனைகளில இருந்து நம்ம வந்து தப்பிச்சிடலாம், நம்ம வந்து காப்பாற்ற முடியும். கடைசியாக நம்ம வந்து இவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒவ்வொரு அந்த முடக்குவாதம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா ஸ்டேஜ்லையும் நம்ம வந்து இருக்க மாட்டோம். சிலருக்கு மூட்டு பாதிப்பு ஆரம்ப நிலையில இருக்கும், சிலருக்கு வலி மட்டும் இருக்கும், சிலருக்கு டிஃபார்மிட்டி வந்து இருக்கும், சிலர்களுக்கு மூட்டு வீங்கி வீங்கி குறையிற மாதிரி வந்து இருக்கும், அது இன்டர்மீடியண்டா வந்து இருக்கும். சிலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டயர்டா வந்து இருப்பாங்க. சில பேருக்கு அவங்களோட ஆக்டிவிட்டிஸை செய்யும் பொழுது ரொம்ப வந்து கஷ்டமா வந்து இருக்கும், சிலருக்கு பவர் இல்லாமல் வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகளுக்கு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நான் சொல்ற வந்து அறிகுறிகள் அத்தனையும் எல்லாருக்குமே இருக்குன்றது வந்து இப்போ வந்து இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவர்களுடைய உடல்நிலை, அவர்களுடைய பாதிப்பு என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற்போல் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம வந்து நாம தெரிஞ்சுக்கிறணும். இதற்கு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயன்முறை மருத்துவருடைய ஆலோசனை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம உடல் வந்து என்ன மாதிரியான பிரச்சனையில வந்து இருக்குன்றத அவர்கள் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு இவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, இந்த மூட்டு பாதிப்பு அதிகமாக இருக்குது, இது வந்து மெயின்டைன் ஆகிட்டு வந்து இருக்குது, இது வந்து செய்யலாம், இது செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு வந்து ஒரு சார்ட்டே வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு பல மருத்துவமனைகளில் என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்றதை வந்து ஒரு சார்ட்டாக போட்டு கொடுத்துட்றாங்க. இன்னும் சில மருத்துவமனைகள்லாம் அந்த உணவு திட்டமும் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த டயட் வந்து என்னென்ன வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து இங்கே இந்த முடக்குவாத பாதிப்பில் மூட்டு இறுக்கத்தை மெயின்டைன் பண்ணணும்னா ஜென்ரலாக ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஒன்று, தவறாமல் மருந்துகள் எடுக்கணும், முதல் விஷயம். இரண்டாவது, பயிற்சிகள். இயன்முறை மருத்துவத்தில் உங்களுடைய பயிற்சிகள் என்னென்ன வந்து சொல்லியிருக்கிறாங்களோ, active exercise, stretching, strengthening exercise, walking practice, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன வந்து சொல்லியிருக்காங்களோ அதை தவறாமல் கடைபிடிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய பாடி வெயிட்டும் அந்த பெயினும் எந்த அளவுக்கு வந்து கூடுது குறையுன்றதை நம்ம வந்து கவனத்தில் நம்ம வந்து வச்சுக்கிறணும். ஏன்னா இந்த பாடி வெயிட்டுக்கும் நம்மளோட உடம்புல வந்து பெயின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நிறைய வந்து தொடர்பு வந்து இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய மூட்டில் இருக்கக்கூடிய அசைவுகள் குறையாம பார்த்துக்கிறதுக்கு சில பயிற்சிகள் இருக்கு, அதையும் நம்ம வந்து தொடர்ந்து வந்து செய்யணும். நமக்கு அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான வேலைகள், ஏன்னா நம்மளுடைய ஒரு நோய் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும் பொழுது அதோடைய பாதிப்பு பெரிய அளவில் எங்கே போய் நிற்கும் அப்படின்னீங்கன்னா, நாம நமக்காக செய்ய வேண்டிய பர்சனல் ஆக்டிவிட்டிஸ் தான். ஏன்னா நாம குளிக்கிறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, நம்மளோட செல்ஃப் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுக்குமே நாம வந்து ஒருத்தர் எதிர்பார்க்கும் பொழுது அது ரொம்ப ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே நமக்கு இருக்கும். ஸோ அப்போ அதை நம்ம வந்து பெரிய பிரச்சனை ஆகாமல் இருக்கிறது தான் இதற்கு முன்னாடி சொன்ன அத்தனை வழிமுறைகளையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் நம்ம. அப்போ நம்ம வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ் நம்ம வந்து தினமும் என்னென்ன செய்கிறோம் அப்படின்றதையும் நம்ம கவனமாக இருக்கணும். அந்த ஆக்டிவிட்டிஸ் குறையாம வந்து பார்த்துக்கிறணும். அதே நேரத்தில் வந்து அந்த ஆக்டிவிட்டிஸை கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணணும். வலியை நம்ம வந்து இருந்தாலும் அந்த வலியை குறைச்சிக்கிட்டு அல்லது வலியை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நாம அந்த ஆக்டிவிட்டிஸை குறையாம பார்த்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதோட மட்டும் இல்லாது இந்த முடக்குவாதம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வலி ரொம்ப சிவியராக வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவர்களோட மூட்டு அசைவது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். குறிப்பாக இது பெண்களை அதிகமாக தாக்கக்கூடிய ஒரு பாதிப்பு அப்படின்றதுனால இந்த பாதிப்பு வலி அதிகமாக இருக்குன்ற ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி இருக்கிறதுனால இவர்களுக்கு அந்த வலியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தினமும் பயிற்சிகளையும் அதிகமாக வந்து பண்ணுவதற்கு, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் தொடர்ந்து செய்வதற்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப அங்கத்தினர்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்களை ரெகுலராக வந்து என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸையும் வந்து கஷ்டப்பட்டு பண்ணினாலும் இவங்களுக்கு வந்து ஒரு என்கரேஜ் கண்டிப்பாக வந்து வேணும். சில வந்து ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டிஸ் இவர்களுக்கு வந்து இருக்கணும். அதில் சின்ன சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சேர்த்து வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக வந்து இருக்கும். அப்படி வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவர்களுக்கு உடலளவில் ஏற்படக்கூடிய பிரச்சனை மட்டும் அல்லாது அன்றாட வேலைகளில் செய்யக்கூடிய பிரச்சனைகளையும் இவர்கள் வந்து சரி பண்ண முடியும். மனதளவுலையும் வந்து இவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நம்ம வந்து பார்த்துக்கிற முடியும். ஏன்னா இதோடைய முக்கியமான நோக்கம் நம்மளுடைய வாழ்நாளில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளில் சரி பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இதுக்கு முன்னாடி சொன்ன இந்த பயிற்சிகள், மருத்துவங்கள், சின்ன சின்ன செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள், இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் அதிகமாகாமல் நாம் வந்து பார்த்துக்கிற முடியும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.